ஆறு பங்கு நாட்டார்களுடைய முப்பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆறு பங்கு நாட்டார் உறவின் முறையை சேர்ந்தவர்களே, இங்கே இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய என் ஆற்றமிகு அண்ணன் ஜோதி முத்துராமலிங்கம் அவர்களே, என்னுடைய சகோதரர் மூர்த்தி தேவர் அவர்களே, பெரியவர் ஆறுமுகம் என்ற மருதையா அவர்களே, வரலாற்று பெட்டகம் என்று சொல்லி எல்லாரும் போற்றக்கூடிய எங்களுக்கெல்லாம் ஆசானாக வளர்கின்ற இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக பல்வேறு வரலாற்றுகளை எங்களிடத்தில் எடுத்து உரைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றமிகு ஐயா வி எஸ் நவமணி அவர்களே, தம்பி ஆர் பி சவுத்திரி அவர்களே, சகோதரர் மருது சேர் மருதுபாண்டி சேர்வை அவர்களே, ராஜ்குமார் அவர்களே, ஏனைய பெரியோர்களே, அனைத்து முக்குலத்தோர் பொறுப்பை சேர்ந்த பெரியோர்களே, இது ஒரு உன்னதமான நிகழ்ச்சியாக எனக்கு தோன்றுகிறது. ஏறக்குறைய அரசாங்கம் செய்கின்ற அனைத்து செயலுமே நாங்கள் செய்கிறோம், எங்கள் மக்களுக்காக செய்கிறோம் என்று இந்த முயற்சியை எடுத்த ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச்சங்கத்திற்கு முதல் கண் என் பணிவான வணக்கத்தையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் பல்வேறு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இலவச கல்வி, குறிப்பாக இந்த ஆறு பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது, அதை மீட்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் முக்கியம். நாம் அதை வெறும் இடமாக பார்க்கக்கூடாது, நம்மளுடைய வரலாறாக பார்க்க வேண்டும். நமக்கு சொந்தமான அந்த இடங்களை பிறர் ஆக்கிரமிப்பு வைத்திருக்கிறார்கள், அதை மீட்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏழை எளிய குழந்தைகளுக்கு கல்வி அறிவை தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இனி வருங்காலங்கள் டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டிலே படிப்பறிவு தான் ரொம்ப முக்கியம். அந்த கல்வி அறிவை தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல நலிவற்ற பெண் குழந்தைகளுக்கு திருமண உதவி போன்ற பல்வேறு அவசர கால ஊர்தி அவசர கால ஊர்தி போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை செய்ய இவர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள். இன்று அது துவக்க விழா. இன்று துவங்குகின்ற இந்த விழாவானது ஆறு பங்கு நாட்டார்களை தாண்டி ஏழை எளிய மக்களுக்கும் நீங்கள் உதவ வேண்டும் என்று சொல்லி நான் கோரிக்கையாக வைக்கின்றேன்.
நான் வருகின்ற பொழுது அருமை சகோதரர் மகாராஜனுடைய படங்களை நிறையாக பார்த்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு வரும் வரைக்கும் எனக்கு இது என்ன நிகழ்ச்சின்னு எனக்கு தெரியாது. துர்க்கலிங்கம் அவர் பழைய ஆளு, சகோதரர் துர்க்கலிங்கம் கூப்பிட்டாரு, நான் வந்தேன். இங்கே வந்து பார்த்தா பெரிய மாநாடு மாதிரி நடக்குது. நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது வரைக்கும், இந்த இடத்துக்கு வரும் வரைக்கும் இது எனக்கு தெரியாது. இதற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் துர்க்கலிங்கம், செயலாளர் முத்தையா, பொருளாளர் நல்லக்கண்ணு, துணைத் தலைவர் வானுமலையான், துணைத் தலைவர் முத்துராமலிங்கம், தலைவர் முத்துராக்கு, சட்ட ஆலோசகர் சகோதரர் மகாராஜன், ஆறு பங்கு நாட்டார் நலச்சங்கத்தின் சேர்ந்த தொழிலதிபர் மாடசாமி போன்றவர்கள் இந்த நிகழ்ச்சியை எடுத்து செய்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியானது இது அரசியல் மேடை அல்ல, நான் அரசியல் பேசுவதற்கு, இது சமுதாயம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி என்பதால் நாம் அனைவருமே நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பன்னிரெண்டிலே உலகம் அழியப் போகுது என்று சொன்னார்கள். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாதி பற்று நமக்கு ரொம்ப சமுதாய பற்றும் சமுதாயம் ஒற்றுமை இருக்க வேண்டுமே தவிர அது வெறியாக இருக்கக்கூடாது. இனிமேல் நம்மளுக்குள் பிரிவினை வேண்டாம், சமுதாயத்திற்குள் ஏற்றதாழ்வுகள் இருக்கக்கூடாது. நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்ற ஏற்றதாழ்வுகளை துறந்து இந்த நல்ல நாளிலே அனைவரும் சமம் என்ற ஒரு சபதத்தை ஏற்று ஆறு பங்கு நாட்டார்கள் பங்கு நாட்டார்களினுடைய இந்த விழாவானது இன்றைக்கு துவங்குகின்ற விழா மென்மேலும் வளர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை மக்களுக்கு செய்து மக்களிடத்திலே நல்ல பேரை வாங்கி அரசிடத்திலும் நல்ல பேரை வாங்கி இவர்கள் மேல் மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.